செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம் என்ற வரிகள் யாருடையது? சிற்பி பாலசுப்பிரமணியம். முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய், பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய் என்ற கவிதை வரி இடம்பெற்ற தலைப்பு யாது? இளந்தமிழே. கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர் பொதிகை செந்தமிழே சீறி வா வா என்ற வரிகளை கொண்ட இளந்தமிழே கவிதை இடம்பெற்ற நூல் எது? நிலவுப்பூ. பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம். சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் உரைநடை நூல்கள் யாவை? இலக்கிய சிந்தனைகள், மலையாளக் கவிதை, அலையும் சுவடும். சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் கவிதை நூல்கள் யாவை? ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி. கிபி 2000இல் சிற்பி பாலசுப்பிரமணியம் எந்த மொழிபெயர்ப்பு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? அக்னிசாட்சி. கிபி 2002இல் சிற்பி பாலசுப்பிரமணியம் எந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? ஒரு கிராமத்து நதி. சிற்பி பாலசுப்பிரமணியம் எத்தனை முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளார்? இருமுறை. யாருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டு உள்ளன? சிற்பி பாலசுப்பிரமணியம். கிபி 1998ஆம் ஆண்டு தமிழக அரசு விருது பெற்ற நூல் எது? பூஜ்ஜியங்களின் சங்கிலி. சிற்பி பாலசுப்பிரமணியம் எந்த மொழியிலிருந்து தமிழுக்கு கவிதைகள் மற்றும் புதினங்களை மொழிபெயர்ப்பு செய்துள்ளார்? மலையாளம். சாகித்ய அகாதமியில் செயற்குழு உறுப்பினராக இருந்தவர் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம். மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம் காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சம் என்ற கவிதை வரிகள் யாருடையது? ஐயப்ப மாதவன். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள் என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது?
பிறகொரு நாள் கோடை. கை ஏந்தி வாங்கிய துளிகள் நரம்புக்குள் வீணை மீட்டுக் கொண்டிருக்கிறது என்ற வரிகள் யாருடையது? ஐயப்ப மாதவன். பிறகொரு நாள் கோடை என்ற கவிதை இடம்பெற்ற நூல் எது? ஐயப்ப மாதவன் கவிதைகள். ஐயப்ப மாதவன் சிவகங்கை மாவட்டத்தில் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? நாட்டரசன் கோட்டை. கவிஞர் ஐயப்ப மாதவன் இயங்கி வரும் துறைகள் எது? இதழியல் துறை, திரைத்துறை. ஐயப்ப மாதவன் வெளியிட்ட கவிதை குறும்படம் எது? இன்று. ஐயப்ப மாதவனின் கவிதை நூல்கள் எவை? மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி. இந்த மனித இருப்பு ஒரு விருந்தினர் இல்லம், ஒவ்வொரு காலையும் ஒரு புதுவரவு என்ற வரிகள் யாருடையது? ஜலாலுதீன் ரூமி. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து, ஏனெனில் ஒவ்வொருவரும் ஒரு வழிகாட்டியாக அனுப்பப்படுகிறார்கள் என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது? விருந்தினர் இல்லம். ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் அழகாக மொழியாக்கம் செய்தவர் யார்? Coleman Barks. Coleman Barks ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்த ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளை தமிழில் தாகம் கொண்ட மீன் ஒன்று என்ற தலைப்பில் மொழிபெயர்ப்பு செய்தவர் யார்? என். சத்தியமூர்த்தி. கிபி 1207இல் ஆப்கானிஸ்தான் நாட்டில் பிறந்த பாரசீகத்தின் மிகச்சிறந்த கவிஞர் யார்? ஜலாலுதீன் ரூமி. சூஃபி தத்துவ படைப்பான மஸ்னவி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜலாலுதீன் ரூமி. ஆன்மீக கருத்துக்கள் நிரம்பிய இசை கவிதைகளின் தொகுப்பு எது? மஸ்னவி. திவான் இ சம்ஸ் இ தப்ரீசி என்ற புகழ்பெற்ற நூல் யாருடையது? ஜலாலுதீன் ரூமி. சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை என்ற அடிகள் யாருடையது? சி. மணி. எலிக்கு பொறி வைத்தால் விரலும் விழுவதுண்டு, நீர் தேடி அலையும் போது இளநீரும் கிடைக்கும் என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது?
இடையீடு. எண்ணம், வெளியீடு, கேட்டல் இம்மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல, ஒன்றென்றால் மூன்றான காலம் போல் ஒன்று என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? இடையீடு. கனியின் இனிமை கனியில் மட்டுமில்லை, சுவைப்போன் பசியை சுவைமுடிச்சியைச் சார்ந்தது என்ற வரி இடம்பெற்ற கவிதை எது? இடையீடு. சி. மணியின் இயற்பெயர் என்ன? சி. பழனிசாமி. இடையீடு என்ற கவிதை இடம்பெற்ற நூல் எது? இதுவரை. 1959ஆம் ஆண்டு முதல் யாருடைய கவிதைகள் எழுத்து இதழில் தொடர்ந்து வெளிவந்தன? சி. பழனிசாமி. நடை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? சி. மணி. சி. மணியின் இலக்கணம் பற்றிய நூல் எது? யாப்பும் கவிதையும். சி. மணியின் கவிதை நூல்கள் யாவை? வரும் போகும், ஒளிச்சேர்க்கை. தாவோ தே ஜிங் எனும் சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்ப்புச் செய்தவர் யார்? சி. மணி. புதுக்கவிதையில் அங்கதத்தை மிகுதியாகப் பயன்படுத்தியவர் யார்? சி. மணி. இருத்தலின் வெறுமையை சிரிப்பும் கசப்புமாகச் சொன்னவர் யார்? சி. மணி. சி. மணி பெற்ற விருதுகள் யாவை? தஞ்சை தமிழ்ப் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது. வே. மாலி, செல்வம் என்ற புனைப்பெயர்களில் எழுதியவர் யார்? சி. மணி. குறியீடுகளைக் கொண்டு அமைந்த கவிதை எது? இடையீடு. ஆங்கில பேராசிரியராக பணியாற்றிய கவிஞர் யார்? சி. மணி. இருப்பதற்கு என்றுதான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம் என்ற கவிதை வரிகள் யாருடையது? நகுலன். மூச்சு நின்றுவிட்டால் பேச்சும் அடங்கும் என்ற கவிதை வரிகள் யாருடையது? நகுலன். ஆர்ப்பரிக்கும் கடல் அதன் அடித்தளம் மௌனம் மகா மௌனம் என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது? கவிதைகள். கவிதைகள் என்ற கவிதையை எழுதியவர் நகுலன்.
அலைகளைச் சொல்லி பிரயோஜனம் இல்லை கடல் இருக்கின்ற வரை என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது? கவிதைகள். கவிதைகள் என்ற கவிதை இடம்பெற்ற நூல் எது? நகுலன் கவிதைகள். கவிஞர் நகுலனின் இயற்பெயர் என்ன? டி. கே. துரைசாமி. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் முதுகலை பட்டம் பெற்றவர் யார்? நகுலன். புது கவிதை மூலம் வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்களை நறுக்கென்று கூறியவர் யார்? நகுலன். தமிழின் அனைத்து சிற்றிதழ்களிலும் எழுதி வந்தவர் யார்? நகுலன். சொல் விளையாட்டுக்களோ வாழ்க்கை பற்றிய எந்த குழப்பமும் இன்றி தெளிவான சிந்தனையோடு கருத்துக்களை உரைத்தவர் யார்? நகுலன். பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? நகுலன். நகுலனின் கவிதைகள் எந்த தலைப்பில் சிறு சிறு தொகுதிகளாக வெளிவந்து உள்ளது? 3, 5, கண்ணாடியாகும் கண்கள், நாய்கள், வாக்குமூலம், சுருதி. நகுலன் எத்தனை புதினங்களை எழுதியுள்ளார்? 7 புதினங்கள். நகுலனின் பிறந்த ஊர் எது? கும்பகோணம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வாழ்ந்தவர் யார்? நகுலன். இறுக்கி படிந்த துயரத்தோடும் எஞ்சிய மனிதர்களோடும் மீண்டிருக்கிறோம் என்ற கவிதை வரிகள் யாருடையது? தமிழ் நதி. ஞாபகத்தில் மட்டுமே மரங்கள் மீந்திருக்கும் பொட்டல் வெளியில் போரின் பின் பிறந்த குழந்தையென முகையவிழ்ந்து சிரிக்கிறது அதிசய மலர் ஒன்று என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது? அதிசய மலர். பச்சையம் இழந்த சாம்பல் நிலத்தில் மலரை அடையாளம் கண்டு எங்கிருந்தோ வருகிறது வண்ணத்துப் பூச்சி ஒன்று, பறவைகளும் வரக்கூடும் நாளை என்ற வரிகள் யாருடையது? தமிழ் நதி. அதிசய மலர் என்ற கவிதை எந்த நூலில் உள்ளது? அதன் பிறகும் எஞ்சும். தமிழ் நதியின் இயற்பெயர் என்ன? கலைவாணி. தமிழ் நதி பிறந்த இடம் எது? ஈழத்தின் திரிகோணமலை. தமிழ்நதி எங்கு வாழ்ந்து வருகிறார்? கனடா நாட்டில் வாழ்ந்து வருகிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைத்துறையில் பட்டம் பெற்றவர் யார்? தமிழ்நதி. தமிழ்நதியின் சிறுகதைகள் எது?
நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது. தமிழ்நதியின் குறுநாவல் எது? கானல் வரி. தமிழ்நதியின் நாவல்கள் யாவை? ஈழம் கழுவிட்ட தேசம், பார்த்தீனியம். தமிழ்நதியின் கவிதைகள் யாவை? சூரியன் தனித்தலையும் பகல், இரவுகளில் பொழியும் துயரப்பனி. புலம்பெயர்ந்து வாழும் இருப்புக்களையும் வலிகளையும் சொல்லும் காத்திரமான மொழி யாருடையது? தமிழ்நதி. நாகரிகத்திலும் ராஜரீகத்திலும் நாடெங்கும் எந்நாளும் கொண்டாடிட அருஞ்சேகரம் போல சிறந்து விளங்கிடும் செல்வம் மலிந்த திருநாடு என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது? தேயிலை தோட்டப்பாட்டு. பற்று வரவு குறிப்பு பேரேட்டில் பாக்கி இருக்கும்படி எழுதி அவர் சற்று தயவு இல்லாமலே கூலி ஜனங்களை கப்பலிலே ஏற்றி என்ற கவிதை வரிகள் யாருடையது? முகமது ராவுத்தர். பாரத மக்களின் பரிதாபச் சிந்து என்று அழைக்கப்படும் நூல் எது? தேயிலை தோட்டப்பாட்டு. வாழ்மொழி இலக்கியங்களின் வேறு பெயர்கள் யாவை? வெகுசன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், காலணா அரையணா பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெருப்பாடல்கள். செவ்வியல் இலக்கிய மரபு பாடாத, சொல்லாத அல்லது புறக்கணித்த கரும்பொருட்களை எல்லாம் பாடுபொருளாக ஆக்கிய பாடல்கள் எவை? வாழ்வழி இலக்கியங்கள். முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை தேடுகிறேன் இன்னமும் என்ற வரிகள் யாருடையது? சுகந்தி சுப்பிரமணியன். நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது? முகம். எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. என் முகம் எப்படியென எனக்கு தெரியாது என்ற வரிகள் யாருடையது? சுகந்தி சுப்பிரமணியன். முகம் என்ற கவிதை இடம்பெற்ற நூல் எது? சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புக்கள். உயர்நிலை பள்ளி படிப்பை முழுமை செய்யாத நிலையில் திருமணமாகி கணவர் தந்த நம்பிக்கையில் எழுதத் தொடங்கியவர் யார்? சுகந்தி சுப்பிரமணியன். சுகந்தி சுப்பிரமணியன் எந்த சிறிய கிராமத்தைச் சேர்ந்தவர்? கோவை புறநகரின் ஆலந்துறை. தனித்து விடப்பட்ட பெண்ணின் அனுபவங்கள் நிரம்பியுள்ள சுகந்தி சுப்பிரமணியத்தின் இரு கவிதை தொகுப்புகள் எவை?
புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியம். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.